அன்பு நேயர்களே வணக்கம். புரட்டாசி மாதம் சனிக்கிழமை. சனிக்கிழமைனாலே நமக்கு என்ன நினைவுக்கு வரணும்? பெருமாள் நினைவுக்கு வரணும். எந்த பெருமாள் நினைவுக்கு வரணும்? திருமலையப்பன் மலையப்ப சுவாமி நினைவுக்கு வரணும். பிள்ளை பெருமாள் ஐயங்கார் சொல்கிறாரு, நீ அந்த பெருமாளுடைய திருவருட்கருணையை பெற வேண்டும் அப்படின்னு சொன்னால் நீ ஆழ்வார்கள் பாசுரங்களை படிக்கணும், இல்லை அந்த படித்த பெரிய பாகவதர்களுடைய திருவடிகளை பணிய வேண்டும், ராமானுஜர் அவரை நீ நினைக்கணும், திருவேங்கடத்தை அவ்வப்பொழுது சென்று சேவிக்கணும். இதெல்லாம் எங்கே முடியும் அப்படின்னு சொன்னால், நீ எந்த இடத்துல இருக்கிறியோ அந்த இடத்துல இருந்தபடியாகவே திக்கு நோக்கி திருவேங்கடத்தை தொழ வேண்டும். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா பல குடும்பங்களிலே பார்த்திருக்கலாம், அந்த மலையப்ப சுவாமியின் மீது அவ்வளவு பற்று இருக்கும். அவர்கள் கிழக்கே நோக்கி அவங்க சூரிய வழிபாடு செய்வாங்க. அந்த சூரிய வழிபாடு ஒரு நிமிஷம் சூரிய வழிபாடு செஞ்சுட்டு அவங்க இருக்கிற ஊரில் இருந்து எந்த திசையிலே திருவேங்கடம் இருக்கா, அந்த திருவேங்கடம் இருக்கின்ற திசையை நோக்கி மலையப்ப சுவாமியை தொழுதுவிட்டுத்தான் அடுத்த காரியத்தை செய்வார்கள். இது இன்னைக்கும் பல பெரியவங்க கிட்ட நம்ம பார்க்கலாம். இருந்த இடத்திலிருந்தேனும் ஒரு கால் எமது திருவேங்கடத்தை நினைக்கிறாய் அப்படின்னு சொல்றார். இருந்த இடத்திலிருந்தேனும், ஒரு முடவனாக இருந்தாலும், நடக்க முடியாதவனாக இருந்தாலும், வசதி இல்லாதவனாக இருந்தாலும், நீ இருந்த இடத்திலிருந்தே நினை. இது ஆழ்வார் ஒரு பாசுரத்தில் அழகா சொல்றார். குன்றம் ஏந்தி குளிர்மழை காத்தவன் அன்று ஞாலமளந்த பிரான் பரன் சென்று சேர் திருவேங்கடமாமலை ஒன்றுமே தொழ நவ்வினை ஓயுமே. பரன் அவன் வந்து சேர்ந்த இடம், அந்த இடத்துக்கு அத்தனை மதிப்பு இருக்கான். நம்ம திருமலையை நோக்கி போகிறோம், அவனும் மேலே இருந்து திருமலையில் வந்து இருக்கிறான். ரெண்டு பேரும் சந்திக்கக்கூடிய இடம் ஏழுமலையப்பன் என்று பெயர். அது ஏன் அந்த பெயர் வந்தது? பெருமாளுக்கு ஒரு குணம் இருக்குது. நம்ம ஒரே ஒரு வாழைப்பழம் கொடுத்தா அவன் 1 கோடி ரூபாய் திருப்பி கொடுப்பான். நம்ம ஒரு சின்ன ஒரு வேண்டுதல் வைத்தோம்னா நினைச்சதுக்கு அதிகமாக கொடுப்பான். அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான பெருமாள் அந்த பெருமாள். யோசனை பண்ணி பாருங்க, கிருஷ்ணாவதாரத்தில் இந்த ஆடு மாடுகளை எல்லாம் காப்பதற்காக 7 நாள் பெரிய மழை. மழை என்ன மழை, அப்படிப்பட்ட ஒரு மழை, ஊரெல்லாம் வெள்ளம். இந்த ஆடு மாடுகளெல்லாம் தீவனம் இல்லாமல் திகைக்கின்றன, மழையிலே நடுங்குகின்றன. அந்த ஆடு மாடுகளை நம்பி இருக்கக்கூடிய ஆயர்களுக்கும் அவ்வளவு கஷ்டம். இப்படிப்பட்ட இடத்துல அந்த கோவிந்தன் கண்ணனம் பெருமான் இவர்களையெல்லாம் காக்க வேண்டும் என்பதற்காக அந்த கோவர்த்தனகிரி அப்படின்னு சொல்லுகின்ற மலையை அப்படியே பெரட்டி எடுத்து ஒரு கொடை மாதிரி பிடிச்சாராம். மலை பெருசு, அடிபாகம் பெருசாக இருக்கும், மேலே கும்பா இருக்கும். ஆனால் அப்படி பிடிச்சாருன்னு சொன்னால் அது சரியாக வராது. அதனால் கொடையா ஆட்டம் அந்த மலையை பிடித்தார். பிடித்த உடனே அந்த மலைக்கு கீழே அந்த கிராமமே போய் நின்றது. அப்படி ஒரு நாள், 2 நாள், 3 நாள் இல்லையா, 7 நாள் பெருமாள் அந்த மலையை வந்து தன்னுடைய கையாலே தூக்கி கொண்டிருந்தார். அப்ப மலை நினைச்சதான், பெருமாள் நம்மளை தூக்கி வச்சிருக்கிறாரே, இந்த பெருமாளை நாம் தூக்குகின்ற பாக்கியம் கிடைக்குமா என்று மலை நினைத்து அந்த பெருமாளிடத்திலே பிரார்த்தனையை வைத்தவுடனே, கலியுகத்திலே 7 மலையாக நீ இருக்க உன் மலை மீது நான் நிற்பேன், கண்கண்ட தெய்வமாக நிற்பேன், விண்ணவர் மன்னவர் 2 பேருமே வந்து தொழுகின்ற நிலையிலே நிற்பேன் அப்படின்னுட்டு சொன்னதுக்காக இந்த மலை அப்படியே பெருமாளை ஆசை ஆசையா தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கான். அவனுக்கு ஏழுமலையப்பன், சப்தகிரிநாதன், சப்தகிரிவாசன், ஏழுமலையான், இப்படியெல்லாம் பலவிதமான திருநாமங்கள் உண்டு. மலையப்ப சுவாமி இல்லையா, பாலாஜி, எவ்வளவு ஆசையா ஒவ்வொருத்தவங்க சொல்றாங்க. அங்க ஒரே ஒரு தரம் போய் அவனுடைய கடைக்கண் பார்வை, அங்க நிக்கிறது நமக்கு 5 செகண்டோ 10 செகண்ட் தான், அது போதுமே, அது போருமே. அந்த 10 செகண்ட்லேயே அத்தனை பேருடைய பிரச்சனையையும் சால்வ் பண்ணி அனுப்பிடுறாரு பெருமாள். இல்லாட்டி போனால் எப்படி இவ்வளோ லட்சக்கணக்கான ஜனங்கள் அந்த இடத்துல போய் அந்த பெருமாளுடைய திருவடி வாரத்திலே போய் காத்துக்கிட்டு இருக்க முடியும்? 5 மணி நேரம் 4 மணி நேரம் நம்ம நினைக்கிறோம், 5 மணி நேரம் 4 மணி நேரம் ஆச்சு அப்படின்னுட்டு. 5 மணி நேரம் கழிச்சாவது அந்த சுவாமியை பார்த்துட்டு நம்ம வந்துடுறோம். வந்து ஒரு இடத்துல உட்கார்றோம். சுவாமி உட்கார்றாரா? சுவாமி என்னைக்கு அங்கே வந்து நின்னாரோ இன்னைக்கு தேதி வரை உட்கார முடியல, சாப்பிட முடியல, தூங்க முடியல. அப்படி நினைக்கணும், பெரிய ஆழ்வாராட்டம் நினைக்கணும். நமக்கு கொஞ்சம் ஓய்வு இருக்கு, சுவாமிக்கு ஓய்வில்லையே, இப்படி கஷ்டப்படுறானே அப்படின்னுட்டு யார் நினைக்கிறாங்களோ அந்த யசோத பாவனையிலே நினைக்கின்றவர்கள், பெரியாழ்வார் பாவனையிலே நினைக்கின்றவர்களை நான் எப்படி நினைக்கிறேன்னா மகாத்மாவா நினைக்கிறேன், அவங்க தான் எனக்கு வேணும் அப்படின்னுட்டு பெருமாள் நினைக்கிறார். அப்படிப்பட்ட பெருமாளுக்கு இந்த தளிகை முதல் சனிக்கிழமை, முதல் சனிக்கிழமை தளிகை போடும்போது எவ்வளவு அற்புதமாக போடணும். அன்னைக்கு வீடெல்லாம் நல்லா சுத்தப்படுத்தி, பெருமாள் நம்ம வீட்டுக்கு வரப்போறார் இல்லையா, ஆகையினால பூஜை அறையில் விளக்குகள் எல்லாம் போட்டு, அகல் விளக்குகள், அகல் தீபங்கள், இந்த குத்து விளக்கு, இந்த பஞ்சமுக குத்து விளக்கு இருக்குது இல்லையா, இவைகளையெல்லாம் நல்லா ஏற்றி வச்சு, நல்லா பிரகாசமாக ஏற்றி வச்சு, வீடுகளெல்லாம் அழகான கோலங்களாலே அலங்கரித்து பெருமாளுக்கு என்ன பண்ணணும்? அன்னைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு பெருமாள் விரதம் இருக்கிறவங்க என்ன பண்ணணும்? போய் 4 வீட்டில் மடிப்பிச்சை வாங்கணும். கோவிந்த நாமத்தை சொல்லி மடிப்பிச்சை வாங்கணும். அங்கே போயிட்டு கொஞ்சமாவது அங்கே வந்து அரிசி, இந்த பருப்பெல்லாம் தருவாங்க இல்லையா, அதெல்லாம் எடுத்து வந்து அதை தளிகை போடணும். அதை தளிகை போடணும், அதை சமைக்கணும், படையலாக சமைக்கணும். அப்படி சமைச்சு 5 விதமான சாதங்கள், ஒன்று புளியஞ்சாதம், இன்னொன்று வந்து எலுமிச்சை சாதம், இன்னொன்று வந்து பெருமாளுக்கு ரொம்ப பிடிச்ச சக்கரை பொங்கல், அப்புறம் தயிர் சாதம் இல்லையா? இவைகளையெல்லாம் தேங்காய் சாதம், இந்த வெள்ளையாக இருக்கணும் இல்லையா, தேங்காய் சாதம் இவ்வளவும் பண்ணி அப்புறம் உளுத்த வடை பண்ணி அந்த உளுத்த வடையில் ஒரு சில வடைகள் நெய்யிலே பொரித்து முடிந்தால் அதுக்கப்புறம் நல்லா கொண்டக்கடலை சுண்டல் செய்து பெருமாளுக்கு நிவேதனத்துக்காக பால் பானகம் முதலியவற்றையெல்லாம் வைத்து அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், துளசி மாலையை அணிவித்து, அது ரொம்ப முக்கியம். இவைகளையெல்லாம் செய்து பெரிய வாழை இலை போட்டு பெருமாளுடைய உருவத்தை, இது நம்ம வந்து திருப்பாவாடைன்னுட்டு சொல்லுவாங்க கோயில்களெல்லாம், பெருசாக சாதத்தை கொட்டி வச்சு அதிலேயே வந்து பல விதமான அன்னங்களை பரப்பி பூஜை செய்வார்கள் இல்லையா? இதுவும் திருப்பாவாடை உற்சவம் நம்ம வீட்டளவில். அந்த அன்னங்களை எல்லாம் நம்ம அந்த பெரிய வாழை இலையில பரப்பி மொத்தத்தையும் பெருமாளுக்கு வந்து நிவேதனம் பண்ணணும். அதுக்கு தகுந்த மாதிரி அந்த உருவத்தை எல்லாம் வரைந்து பெருமாளுடைய உருவத்தை, திருப்பதி பெருமாள் உருவத்தை வரைகிறதுங்கிறது ரொம்ப ஈஸி. அந்த முகத்தை நீங்கள் பார்த்துருக்கிறோம், ஒரு கிரீடம், ஒரு முகம், அந்த ரெண்டு விதமான அந்த திருச்செவிகள், அந்த பக்கம் சங்கு சக்கரம். இந்த சங்கு சக்கரம் வட்டமாக இருக்கிறதுக்காக அந்த சாதத்திலேயே வட்டத்தை செஞ்சு இந்த ரெண்டு பக்கமும் ரெண்டு உளுத்த வடையை வச்சோம்னா சங்கு சக்கரம் மாட்டம் இருக்கும். அந்த மாலைகளுக்காக கொண்டக்கடலையை வைத்து வரையலாம். இப்படியெல்லாம் வரைந்து பெருமாளுக்கு நிறைய சாம்பிராணி, சாம்பிராணின்னா நல்ல வாசனையுள்ள சாம்பிராணியாக இருக்கணும். அதை போட்டு தூபதீபங்கள் ஏற்றி, நெய் விளக்கு ஏற்றி, மாவிளக்கு, அது சில குடும்பங்களை மாவிளக்கு ஏற்றுற பழக்கம் இருக்கும். அந்த மாவிளக்கு ஏற்றி அந்த உத்தமனை வணங்கினால் நமக்கு எல்லா விதமான கஷ்டங்களும் நிவர்த்தியாகிவிடும். அவனுக்கு அப்போ வந்து கோவிந்த நாமத்தை சொல்லணும். அன்னைக்கு ஆழ்வார் பாசுரங்கள், திருவேங்கட பதிகங்கள் எதெல்லாம் இருக்கோ அவற்றையெல்லாம் படிக்கலாம். குறைந்தபட்சம் அந்த குலசேகர ஆழ்வானுடைய இந்த பதிகம் இருக்குது இல்லையா, செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வெங்கடவா நின் கோயிலின் வாசலிலே, அடியாரும் வானவரும் அறம்பெயரும் கிடந்து எங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனே உள்ளிட்ட 10 பாசுரங்கள் இருக்குது இல்லையா? அந்த 10 பாசுரங்களும் லிங்கில் கொடுத்துருக்குறோம் கீழே டெஸ்கிரிப்ஷனில். அந்த டெஸ்கிரிப்ஷனில் இருக்கிற அந்த 10 பாசுரங்களும் நீங்கள் மனதார ஓதி, அது வேதத்துக்கு சமம். அது அந்த பாசுரங்களை எல்லாம் ஓதி பெருமாளுக்கு இந்த புரட்டாசி தளியலை போட்டோம் என்று சொன்னால் பெருமாளுக்கு வந்து அவ்வளவு ஏகப்பட்ட மகிழ்ச்சி இருக்கும். நமக்கு ஒரு பக்தன் கிடைத்து விட்டானேன்னு. நமக்கு அதுக்கப்புறம் 7.5 சனி, அப்புறம் 8.5 சனி, 4.5 சனி, எந்த சனியும் நம்மை அணுகாது. எல்லா சனியும் கைகட்டி நிற்கும். அந்த பெருமாளுடைய ஆணையை நிறைவேற்ற ஆண்டாள் சொல்கிறா இல்லையா? ஆண்டா சொல்லும்போது என்ன சொல்கிறா? ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கைகரவேலன்னுட்டு மேகத்தை பார்த்து மழை பொழிய வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் சொல்கிறத கேட்கணும்னு சொல்கிறா இல்லையா? அந்த மேகங்களே வந்து உத்தரவிட வேண்டும் என்று கேட்பது போல இந்த கிரக தோஷங்களெல்லாம் நீங்கி நமக்கு என்ன பண்ணும்? பெருமாளுடைய உத்தரவுக்காக நம்மிடத்திலே காத்திருக்கும். அப்படிப்பட்ட ஒரு பவர் உள்ள ஒரு விரதம் எது என்று சொன்னால் இந்த புரட்டாசி தளியல். அந்த புரட்டாசி தளியலை நாம் விடாமல் செய்ய வேண்டும். முதல் சனிக்கிழமை என்பதனாலே அவசியம் செய்ய வேண்டும்.